பெண்கள் தங்களின் கை கால்களில் உள்ள ரோமங்களை அகற்றலாமா? மார்க்கத்தில் அனுமதி உள்ளதா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2511. பெண்கள் தங்களின் கை கால்கள் போன்ற உறுப்புகளில் இருந்தெல்லாம் முடியை அகற்றக்கூடாது என்று எந்த விதமான ஒரு தடையும் திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலோ சொல்லப்படலை. இப்போ ஒருத்தர் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது ஹராமுன்னு சொன்னாங்கன்னா அவங்களிடத்துல கேளுங்க, எங்க திருக்குரான் எல்லாம் சொல்லியிருக்கிறானா அல்லது ஆதாரபூர்வமான நபிமொழிகள்ல நபிசுவாசம் சொன்னதாக எதுவும் இருக்குதா அப்படின்னு கேளுங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்போ தாராளமாக ஒரு பெண் வந்துட்டு கை கால்களில் உள்ள முடிகளை நீக்கிக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கான ஒரு தன்மை தான் அந்த கைகள் கால்கள்லாம் அதிகமாக அந்த முடி வளருவது என்பது. பெண்களுக்கு அப்படி இருக்காது. ஒரு சில பெண்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூடுதலா இருக்கு அப்படிங்கும்பொழுது அதை அவங்க நீக்கணும்னு நினைச்சாங்கன்னா தாராளமாக நீக்கிக்கலாம். நீக்கக்கூடாது என்பதற்கு ஆதாரமே கிடையாதுங்கிறனால அந்த மாதிரி நீக்கிக்கலாம். இன்னும் சொல்ல போனா இன்னும் சில பெண்களுக்கு வந்துட்டு கை காலுங்கிறீங்க, சில பெண்களுக்கு வந்துட்டு மீசையே வந்திருக்கும், அது கொஞ்சம் நல்லாவே தெரியும். தாடி கூட சிலருக்கு என்ன செய்யும்னா ஓரளவுக்கு முடி வந்துட்டு வந்திருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்ப அவர்களெல்லாம் அதெல்லாம் ஒரு குறைபாடுங்கிற அடிப்படையில அவங்க தாராளமாக என்ன செய்யலாம்னா அதையெல்லாம் நீக்கிக்கலாமே தவிர அதை நீக்கக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமே கிடையாது. நமக்கு சொல்லப்பட்டுள்ள அந்த தடைங்கிறது என்னன்னாக்கா, பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் குறித்தே வரக்கூடியது என்னன்னாக்கா, புருவ முடியை வந்துட்டு அகற்றுவது, இந்த அழகுக்காக பல்ல வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா பல்வரிசை பிரித்து கொள்வாங்க நபிசாசம் காலத்துல. அந்த மாதிரி எல்லாம் செய்வதற்கு அழகுக்காக அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இப்படிலாம் செய்வதற்கு தான் வந்துட்டு தடை இருக்கே தவிர மற்ற பெண்களுக்கு மாற்றமாக இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக முடி இருக்கு, அதனால அவங்க நீக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உடல்ல எங்க இருக்கக்கூடிய ஒரு முடியா இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீக்கிக் கொள்வதற்கு மார்க்கத்துல எந்த விதமான தடையும் கிடையாது. நீக்கக்கூடாதுங்கிற பகுதி உங்களுக்கு சொல்லப்பட்டுருச்சு. என்னது அது? அதாவது புருவ முடி. புருவ முடியை நம்ம என்ன செய்யக்கூடாது, நீக்கக்கூடாது. தவிர மற்றபடிக்கு வந்துட்டு பெண் வந்துட்டு கை கால்கள் உட்பட அவங்களுக்கு முடி வளரக்கூடிய எந்த ஒரு இடத்துல இருந்தும் கூட என்ன செய்யலாம்னா அவங்க வந்துட்டு முடியை நீக்கிக்கலாம். அதுல எந்த விதமான ஒரு தடையும் மார்க்கத்துல கிடையாது.